Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 5.2, இது வந்து ஏழாவது வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கு புக்கில் இந்த பயிற்சி இருக்குது. புள்ளியியல் அப்படிங்கிற தலைப்பில் இதனுடைய ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இந்த பயிற்சி பார்க்க முன்னாடி நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா முகடு அப்படிங்கிற தெரியணும். முகடுனா என்ன அப்படின்னா உங்கள் புக்கில் 102ஆம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். முகடு என்பது அதிகபட்ச எண்ணிக்கையில் நிகழும் தரவுகளின் மதிப்பாகும். இப்போ வந்து ஒரு தரவு இருக்குது அப்படின்னா அதில் வந்து அதிகமாக எண்ணிக்கையில் எந்த எண் வருதோ அதான் முகடு. பார்க்கலாம் பாருங்கள். ஒன்று, பின்வரும் தரவுகளில் முகடு காண்க. முகடுனா என்னது? திரும்ப திரும்ப ஒரு நம்பர் வரும், அது நமக்கு முகடு. இப்போ நம்ம இப்படி வச்சே கண்டுபிடிச்சலாம். பாருங்கள், இதில் 2 அடிக்கடி வந்திருக்கா, அப்போ முகடு வந்து 2 தான் அப்படிங்கிற நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதுக்கு நம்ம எப்படி போடணும்னா ஃபார்முலா படி போகலாம். சரியா? இந்த மாதிரி நேர்கோட்டு குறிகள் போட்டு நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்கள், 0 1 2 3 4 5 6 7 8 இந்த மாதிரி போட்டுட்டு 0 எத்தனை தடவை வந்திருக்கு, 1 எத்தனை தடவை வந்திருக்கு பாருங்க, 2 5 முறை வந்திருக்கு. மற்ற எல்லாமே 1 2 3 இந்த மாதிரி இந்த எண்ணிக்கை. இங்கே எத்தனை நீங்கள் கோடு போடுங்க, ஒவ்வொரு தடவைக்கும் ஒரு கோடு போட்டுட்டு கடைசியில் எண்ணும் போது இங்கே எண்ணிக்கை போடணும், நிகழ்வெண் போட்டுட்டு இதில் அதிகம் எது வந்திருக்கு அப்படின்னா 2. அப்போ என்ன எழுதணும், 2 என்ற எண் 5 முறை வந்துள்ளது, அதனால் முகடு நமக்கு 2 அப்படிங்கிறத எழுதி காட்டணும். ஒவ்வொரு கணக்கும் இதே மாதிரி தான். நெக்ஸ்ட்டு 2, ஒரு கபடி அணி 20 பந்தயங்களில் எடுத்த புள்ளிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், 36 35 27 28 29 31 32 31 35 38 38 31 28 31 34 33 34 31 30 29 அந்த அணி எடுத்த புள்ளிகளின் முகடு காண்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து வருஷப்படி எழுதணும். ஏழுலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு குறைஞ்ச நம்பர் எது, 27. 27லேருந்து அதிகபட்சம் எது வருது, 38. அப்போ 27லேருந்து 38 வரைக்கும் நம்ம வரிசையாக போட்டுட்டு எந்தெந்த எண் எத்தனை தடவை வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், மதிப்பு நேர்கோட்டுக்குறி நிகழ்வு இந்த மாதிரி போட்டுருங்க. 27 28 29 30 31 32 33 34 35 36 37. 27 வந்து ஒரு முறை வந்திருக்கு, 28 2 முறை, 29 2 முறை, 30 1 ஒரு முறை, 31 5 முறை, 32 1, 33 1, 34 2, 35 2, 36 1, 37 இல்லை, 38 2. இதில் வந்து அதிகமாக வந்தது 31. இப்போ நம்ம என்ன பண்ணணும், 31 5 முறை வந்துள்ளது, அதனால் முகடு 31. ஒவ்வொரு முறை வருஷப்படி எழுதி அந்த நம்பர் எத்தனை தடவை இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த அட்டவணை நமக்கு கூட்டும்போது எண்ணும்போது நமக்கே குழப்பமாயிரும். அதனால் இந்த மாதிரி எழுதிட்டோம்னா இப்போ 27 எத்தனை முறை இருந்திருக்கு, ஒரு தடவைக்கு ஒரு கோடு, அடுத்து 27 இருந்தால் அடுத்த கோடு போடலாம். சரியா? அடுத்து 11 கிரிக்கெட் வீரர்களின் வயது ஆண்டுகளில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 25 36 39 38 40 36 25 25 38 26 36. அவருடைய வயதுகளின் முகடினை கண்டுபிடிக்கும். இது அதே மாதிரி தான் அந்த 11 பேருக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், எழுதணும்.
பாருங்கள், 25 வயசில் 3 பேர் இருக்காங்க, 36 வயசில் 3 பேர், 39ல் ஒரு ஆள், 38ல் ஒரு ஆள், 40ல் ஒரு ஆள், 38ல் ஒரு ஆள், 26ல் ஒரு ஆள். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து 25 36 3 முறை வந்திருக்கு. பாருங்கள், 25 36 3 முறை வந்துள்ளது. முகடு 25 36. சரியா? அடுத்து 4, பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. இதுவும் அதே மாதிரி தான் நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு பாருங்கள், இதில் சிறிய நம்பர் வந்து 12, பெருசு வந்து 19. அப்போ 12லேருந்து 19 வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், எழுதிக்கிடணும். பாருங்கள், மதிப்பு நேர்கோட்டுக்குரிய நிகழ்வு. 12 வயது 12ல் வந்து 3, 13ல் 4, 14ல் 5, 15ல் பாருங்கள் 10 இருக்குது, 16ல் 6, 17ல் 2, 18ல் 1, 19ல் 1. அப்போ அதிகம் எது என்னதுன்னா 15 தான் 10. இப்போ என்ன 15 என்ற எண் 10 முறை வந்துள்ளது. எனவே முகடு 15 அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், காட்டணும். அடுத்து கொள்குறி வகை வினாக்கள். 6 மாணவர்கள் வரைவதற்காக பயன்படுத்தும் வண்ணங்கள் முறையே நீலம், ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை, பச்சை மற்றும் நீலம் எனில் இவற்றின் முகடு என்னன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், நீலம் இங்கே ஒரு தடவை வந்திருக்கு, அடுத்து இதில் ஒரு தடவை. அப்போ நீலம் தான் அதிகமாக வந்திருக்கு. அப்போ இதில் என்ன கேட்டிருக்கு, நீலம், பச்சை, வெள்ளை, மஞ்சள். அப்போ நீலம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ரைட் பண்ணணும். சரி, அடுத்து 3, 6, 9, 12, 15 பின்வரும் தரவுகளில் முகடு டேஸ் ஆகும் போட்டிருக்கு. பாருங்கள், இதில் 3 ஒரு முறை தான் வந்திருக்கு, 6 ஒரு முறை தான், 9 ஒரு முறை, 12 ஒரு முறை, 15 ஒரு முறை. ஒரு எண் திரும்ப வரவே இல்லை. அப்போ நமக்கு இதில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா முகடு இல்லை. அடுத்து 2, 1, 1, 3, 4, 5, 2 பின்வரும் தரவுகளில் முகடுகள் டேஸ் மற்றும் டேஸ் கேட்டிருக்கு. எதில் அதிகமாக இருக்குது பாருங்கள், 2 இந்த ஒரு தடவை வந்திருக்கு, இங்கே ஒரு தடவை வந்திருக்கு, 1 இங்கே ஒரு தடவை வந்திருக்கு, இங்கே ஒரு தடவை. அப்போ 3 4 5 ஒரு தடவை வந்துருக்கு. அப்போ 2 1. அப்போ எங்கே இருக்குது, 2 மற்றும் 1. இதுதான் நமக்கு ரைட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பயிற்சி 5.3 பார்க்கலாம். Thank you.